மணமகள் வரன் அறிமுகம். இவரின் பதிவு எண், இவர் பிறந்த தேதி, இவர் இருப்பிடம், இவங்களுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பிரியா விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குறள். மாடு கட்டி போரடித்தால் மாளாத சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகு சீர் மதுரையிலே பெருமையுடன் மணவிழா காணும் நீவீர் இருவரும் இந்நாள் போல எந்நாளும் இணைந்து இருவரி குரல் சென்று இல்லற கடல் மூழ்கி இனமுத்தாமழலை சில பெற்று சீரோடும் சிறப்போடும் பல்லாண்டு பல கடந்து திக்கட்டும் புகழ் பரப்பும் தீந்தமிழ் போல் ஈரட்டு நலம் பெற்று வாழ்கவென வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். இங்கு அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு eight nine zero double three seven two four nine eight அல்லது W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான மணமகள் வரன் அறிமுகம். மணமகள் பெயர் ஜி பிரியா. இவரின் பதிவு எண் one five double seven two nine. இவர் பிறந்த தேதி இரண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வயது இருபத்தி எட்டு. உயரம் ஐந்தடி ஓர் அங்குலம். நிறம் சிவப்பு. நட்சத்திரம் பரணி. ராசி மேசம். இவர் இருப்பிடம் மதுரை. பிரியா அவங்க பிஇ படிச்சிருக்காங்க. டிசைனரா பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய மாத வருமானம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வசித்து சாஃப்ட்வேர் பணியில் பணிபுரியும் அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பிரியா விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் சார்பாக வாழ்த்துகிறோம்.